இப்ப நம்ம எல்லாரும் எதுக்கு வந்திருக்கிறோம்னா, டிபி நோயை பத்தியும் அதனால ஏற்படுகிற விளைவுகளை பத்தியும் அதற்கான சிகிச்சை முறைகளை பத்தியும் அரசாங்கம் நமக்கு கொடுக்கிற உதவிகளை பத்தியும் என்ஐஆர்டி ஸ்டாஃப் ஆன நாங்க சொல்ல வந்திருக்கோம். கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்க பாருடா, சாப்பிடாம செல்லோட சுத்திட்டு இருக்கா பாரு. தூக்குடா அவளை ஒரு லைக்க போட்டு.
பாய் பாய், காடி ஆ கயா, காடி ஆ கயா.
டேய், இவ்வளவு கூட்டம் கூட்டமா துப்பிக்கிட்டு எங்கடா போறீங்க?
அரே பாய், happy happy Holi.
அரே பாய், ஹோலி ஹோலி Holi, happy Holi.
இதோ இங்க இருக்கானுங்க பாருடா, மொத்த கூட்டத்தையும் கூண்டோட தூக்குடா.
டேய் வாடா, காலேஜுக்கு போலாம், டைம் ஆச்சு பாரு.
ஏ காலேஜ் ஆகுது கீழேஜ் ஆகுது, ஆனா நம்ம மஜா பண்ண போலாம்.
மஜாவா கேக்குது மஜா. வாங்கடா, மஜானா நான் என்னன்னு காட்டுறேன்.
ஏய், இங்க நான் தான் கிங். நான் வச்சதான் ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் என் இஷ்டத்துக்கு அப்பப்போ மாத்திட்டே இருப்பேன். அது கப்சிப்பா இனிமேல் ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு ஏதாவது அடாவடி தனம் பண்ண நினைச்ச உன்னை கண்ட துண்டமா வெட்டி கழிச்சு போட்டுடுவேன். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.
ஐயோ, எங்களை காப்பாத்த யாருமே இல்லையா?
Once upon a time, there lived a ghost. He was known to be a killer and feared the most.
இந்த ஸ்கிட்டு மூலமா நாங்க என்ன சொல்ல வந்தோம்னு உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். டியூபர்குலோசிஸ் என்ற கிருமி, டியூபர் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோன்ற கிருமினால நம்மளுக்கு வருது. அது யார் யாருக்கெல்லாம் தாக்குதுன்னு நாங்க சொல்லியிருக்கோம். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கவங்களுக்கு வருது. நோய் எதிர்ப்பு சக்தி யார் யாருக்கெல்லாம் குறைபாடு ஏற்படுதுன்னா ஊட்டச்சத்து குறைபாடு. இப்ப நம்ம செல்லே வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருக்கோம், சாப்பாடை கூட மறந்துட்டு செல்லோட சுத்திட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாகும். அதிக கூட்டம் கூட்டம் அதிகமா இருக்க இடத்துலயும் சரியான காற்றோட்டம் இல்லாத இடத்துலயும் நம்மளுக்கு இந்த வியாதி பரவுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் தீய பழக்க வழக்கங்கள், இளைய தலைமுறை இப்ப நிறைய தீய பழக்க வழக்கங்கள், மது, புகை பழக்கம் அந்த மாதிரி போகும்போது அதனாலயும் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறையுது. அது மூலமாவும் நம்மளுக்கு இந்த நோய் தாக்குது. இந்த நோய் தாக்கும் போது நம்மளுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் வருதுன்றதை காமிச்சிருக்கோம். மூணு வாரத்துக்கு மேல இருமலும், எடை எடை குறைதல், ஃபீவர் அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் போது நம்ம எங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்? பக்கத்துல, வீட்டு பக்கத்துல இருக்க ஆரம்ப சுகாதார மையத்திலேயே கவர்மெண்ட் நம்மளுக்கு எல்லா சிகிச்சை முறைகளும் இலவசமா கொடுக்குறோம். அந்த சிகிச்சை முறை மட்டும் இல்லாம ஆறு மாத சிகிச்சை முறை மட்டும் இல்லாம அந்த பேஷண்ட்ஸ்க்கு நிறைய ஸ்கீம்ஸ் புதுசா இப்ப நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நிக்ஷய் போஷன் யோஜனான்ற ஸ்கீம் மூலம் மாசம் முன்னாடி வந்து ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ ஆயிரம் கொடுக்குறோம். எதுக்குன்னா நல்ல சத்தான ஆகாரம் பேஷண்ட்ஸ் வாங்கி சாப்பிடணுன்றதுக்காக. அதுக்கப்புறம் நிக்ஷய் மித்ரா அப்படின்ற ப்ரோக்ராம் ஒன்று இருக்கு. நிக்ஷய் மித்ரா மூலமா நம்ம ஒரு டிபி பேஷண்ட்டை அடாப்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை வந்து நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு பேஷண்ட்டையும் அவங்க ஆறு மாசம் ட்ரீட்மெண்ட் வரைக்கும் ஒருத்தவங்க வந்து அவங்கள அடாப்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கறது. அதுக்கப்புறம் டிவி டிபியை பத்தி செல்லுலயே வந்து நம்மளுக்கு ஆப் மூலமா எல்லாமே நம்மளுக்கு சொல்லித் தராங்க. அந்த செல்லுல நம்ம ஓப்பன் பண்ணிட்டு, ஏன்னா செல்லு தான் இப்ப நம்ம ஃபுல்லா பாக்குறோம். அந்த செல்லுலயே டிபியை பத்தின எல்லாத்தையும் வந்து நம்மளுக்கு சொல்றோம். டிபி ஆரோக்கிய சதி ஆப் முடிஞ்சா எல்லாருமே டவுன்லோட் பண்ணி அதுல நீங்க பாருங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே அதுல இருக்கு. இப்போ இந்த கிருமி இங்க ஓவரா ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. அந்த கிருமியை நம்ம என்ன பண்றோம்னு பார்க்கலாம் கடைசியா.
சப்புனாரே ராஜா சப்புனாரே வேண்டா, சப்பு சப்பு சப்புனாரே வேண்டா, சப்புனாரே ராஜா சப்புனாரே வேண்டா, சப்பு சப்பு சப்புனாரே வேண்டா.
இதான் கொண்டு இதான் கொண்டு.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது இப்ப இதுக்கு முந்தைய என்ன பார்த்தோம்? நம்ம ஸ்கிட் பார்த்தோம். எல்லாம் புரிஞ்சதா? நல்லா இருந்துச்சுன்னா கை தட்டுங்க. Very good, thank you, thank you so much. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வில்லுப்பாட்டு. வில்லுப்பாட்டு என்ன சொல்லுங்க சார்?
அதாவது நம்மளுடைய பாரம்பரிய கலைகள் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. குறிப்பா சொல்ல போனாக்க கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், அவங்களுடைய குச்சிப்புடி ஆட்டம், கோலாட்டம், தேவராட்டம், பல ஆட்டங்கள் இருக்கு. அது மூலியமா நம்மளுடைய அவேர்னஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய இந்த பழைய கலைகள் தான். அதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு கலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வில்லு பாட்டு. வில்லு பாட்டு மூலியமா வந்து நம்ம சில விழிப்புணர்வு கருத்துக்களை வந்து சமுதாயத்துல கொண்டு போயிட்டு இருந்தோம். நாங்க எங்களுடைய ஆராய்ச்சியிலையும் இந்த வில்லுப்பாட்டு மூலியமா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும், அதாவது சின்ன class student ninth and eighth standard உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கம்யூனிட்டிலையும் இந்த வில்லு மூலியமா நாங்கள் எங்களுடைய அவேர்னஸை வந்து கம்யூனிட்டி கொண்டு போறதாக நாங்கள் நிறைய லெவல்ல ஸ்டடி பண்ணிட்டு அந்த இதை கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ இந்த வில்லு வச்சு பாடுறதா அந்த வில்லு பாட்டுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது மூலியமா சில அவேர்னஸ் மெசேஜஸ் கம்யூனிட்டி கொண்டு போறோம்.
வணக்கம், என்னோட பேரு டாக்டர் முருகேசன். நான் வந்து எம்எஸ்டபிள்யூல வந்து இப்போ மேடம் சொன்னாங்க இல்லைங்களா, M D R T B. So determinants of psychosocial wellbeing of multi drug resistant tuberculosis பேஷண்ட்ஸ்ல I have complete my P H D. என்னோட டீம்ல நான் வந்து சீனியர் டெக்னிக்கல் ஆஃபீஸராக வேலை பார்க்குறேன். Mister Senthil Sellappan sir, senior technical officer, Rani madam technical officer, Vijaya madam project technical support officer, Satish, Kumaresan, Ashwin, Nixon. இப்போ நம்ம போலாமா? எங்க போலாம்? உலக காசநோய் தினத்துல என்ன பார்க்க போறோம்? வில்லு பாட்டு பார்க்க போறோம். பார்க்கலாமா? பார்க்கலாமா? கைஜரா கையெழுத்தம் ஒரு தடவை. Very good. ஆரம்பிப்போமா? Ready, one two three four.
தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட வந்திருக்கும் அன்பு மக்களே.
ஆமா.
என்னன்னு பழைய பாட்டா பாடுறீங்க, புதுசா ட்ரெண்ட் எடுத்து விடுங்களேன்.
புதுசா ட்ரெண்டா பாட்டு வேணுங்கிறாரு, அப்ப எடுத்து விடலாமா? ரெடி.
இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும்.
இளங்காற்று செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும்.
கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாக விடியாத நாளும் இங்கு இல்ல.
கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல.
தலகோதோ இளங்காற்று செய்தி கொண்டு வரும்.
செய்தி செய்தின்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, அப்படி என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறீங்க?
என்ன செய்தி கொண்டு வந்திருக்கோம்? சொல்ல போறோம் சொல்ல போறோம் டிபிய பத்தி தான்.
சொல்ல போறோம் சொல்ல போறோம் டிபிய பத்தி தான்.
கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க நல்லா கேட்டுக்கோங்க.
நல்லா ம்
கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க நல்லா கேட்டுக்கோங்க. டிபி நோயான அப்படின்னா என்னென்ன?
ம்
ஓஹோ, காச நோயான?
ஆமாப்பா, ஆமா.
எலும்புருக்கி நோய் தானே?
ஆமாம்மா, நீங்க எல்லாரும் சொன்னது சரிதான். இதுக்கு சயரோகம்னு இன்னொரு பேரு இருக்கு, புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுண்ணே.
சரி
சரிண்ணே.
சரி.
டிபி நோய் எப்படி பரவணும் கொஞ்சம் எடுத்து விடுங்களேன்.
ம் டிபி நோய் எப்படி பரவும் எடுத்து விடணுமா? இந்த எடுத்து விட்டுறேன்.
ஆமாண்ணே.
தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே, காட்டினிலே பரவு நோய் காச நோய் தானே. இது பாக்டீரியா கிருமியால பரவுறது தானே.
ஓஹோ, அப்படியாண்ணே?
ஆமா ஆமா.
சரிண்ணே, இந்த டிபி நோய் எந்தெந்த இடத்தெல்லாம் பாதிக்கும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ம் ம் டிபி நோய் எந்தெந்த இடத்தெல்லாம் பாதிக்கும்? காச நோய் காற்றின் மூலம் பரவுறதுனால இது எந்த இடத்துல வரைக்கும் பாதிக்கும் சொல்லுங்க பாப்போம். நீங்க எந்த இடத்துல பாதிக்கும்? பாதிக்கும் எதை பாதிக்கும்? நுரையீரலை பாதிக்கும். புரிஞ்சுதா தம்பி?
அப்படியாண்ணே?
ம் ம்
நுரையீரலை தவிர வேற எங்கேயாவது பாதிப்பை ஏற்படுத்துமாண்ணே?
நுரையீரலை தவிர, அதாவது நகம், முடி, இந்த ரெண்டை தவிர உடம்புல உள்ள எல்லா உறுப்புகள்லையும் டிபி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. புரிஞ்சுதா?
சரிண்ணே, இந்த டிபி நோயோட அறிகுறிகள் என்னென்ன?
ம் டிபினோட அறிகுறிகள் சொல்லிட்டா, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு,
மாங்குயிலே தேடி ஒண்ணு கேளு.
ஆமா, ரெண்டு வாரம் தொடர்ந்து தானே இருமல் சளி இருக்கும்.
ரெண்டு வாரம் தொடர்ந்து தானே இருமல் சளி இருக்கும்.
அந்தி மாலை நேர காய்ச்சலுடன் நெஞ்சு வலியும் இருக்கும்.
அந்தி மாலை நேர காய்ச்சலுடன் நெஞ்சு வலியும் இருக்கும்.
பசியின்மை எடை குறைவு சேர்ந்துதானே இருக்கும்.
பசியின்மை எடை குறைவு சேர்ந்துதானே இருக்கும்.
அந்த சளியுடனே ரத்தம் கொஞ்சம் சேர்ந்துதானே வருமே.
அந்த சளியுடனே ரத்தம் கொஞ்சம் சேர்ந்துதானே வருமே.
ஓஹோ, அப்படியாண்ணே?
ஆமாம்மா.
சரிண்ணே.
சரி, ம் என்ன டெஸ்ட் பண்ணி டிபியை கண்டுபிடிக்கலாம்?
என்ன டெஸ்ட் பண்ணி இந்த டிபி நோயை கண்டுபிடிக்கலாம்?
சளி டெஸ்ட், சளி டெஸ்ட், சளி டெஸ்ட், சளி டெஸ்ட் தான்.
வயது சளி டெஸ்ட், சளி டெஸ்ட், சளி டெஸ்ட் தான்.
இதுதான் டிபி நோயை கண்டறிய சரியான வழிமுறைதான்.
இதுதான் டிபி நோயை கண்டறிய சரியான வழிமுறைதான்.
சரி, ம்
சரிண்ணே, சளி டெஸ்ட் சளி டெஸ்ட்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
சரி,
எத்தனை சளி டெஸ்ட் தான் பண்ணணும்?
ரெண்டு டெஸ்ட், ரெண்டு டெஸ்ட், ரெண்டு டெஸ்ட், ரெண்டு டெஸ்ட் தான்.
ரெண்டு டெஸ்ட், ரெண்டு டெஸ்ட், ரெண்டு டெஸ்ட், ரெண்டு டெஸ்ட் தான்.
சரிண்ணே.
சரி, அப்புறம் ம் ம்
இது கூட ரத்த டெஸ்ட், யூரின் டெஸ்ட், மத்த ஏதாவது டெஸ்ட் பண்ணுமாண்ணே?
பண்ணணுமா? தேவையில்லை, தேவையில்லை, எந்த டெஸ்டும் தேவையில்லைதான்.
தேவையில்லை, தேவையில்லை, எந்த டெஸ்டும் தேவையில்லைதான்.
தேவையில்லை, தேவையில்லை, ரத்த டெஸ்டும் தேவையில்லைதான்.
தேவையில்லை, தேவையில்லை, ரத்த டெஸ்டும் தேவையில்லைதான்.
ம் சரி.
ஆமாண்ணே, இந்த நோய்க்கு வைத்தியம் ஏதாவது இருக்கானே?
ம் ம் இந்த நோய்க்கு வைத்தியம் இருக்கா? உங்களுக்கு தெரியுமா? ஆமாப்பா, இருக்குன்னு தாயாட்டுறாங்க பாரு.
அப்படியா? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ஆ, காச நோய்க்கு வைத்தியம் இருக்குது. எங்க இருக்குது? இங்க இருக்குது. இங்க எங்க பக்கத்துல எங்க சானிட்டோரியத்துல இப்ப மேல வந்து போனாங்கல்ல, அங்க இருக்கு. அப்புறம் அனைத்து அரசாங்க மருத்துவமனைகள்லையும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லையும் காச நோய்க்கு பரிசோதனையும் வைத்தியமும் இலவசமா கிடைக்குது. எப்படி கிடைக்குது?
இலவசமா கிடைக்குது.
எல்லாருக்கும் புரிஞ்சதா?
புரிஞ்சுதுண்ணே.
Very good.
சரிண்ணே, எத்தனை நாளைக்கு மாத்திரை சாப்பிடணும்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எத்தனை நாளைக்கு மாத்திரை சாப்பிடணும்? சொய் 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 சொய்.
என்னண்ணே, தோசை சுட்டு சாப்பிடணுமா?
அட சாப்பாட்டுறாமா, தோசை சுப்பிட்டு சாப்பிடக்கூடாது. ஆறு மாசம் மாத்திரைய தொடர்ந்து சாப்பிடணும். ஆமா,
ஆறு மாசம் மாத்திரைய தொடர்ந்து சாப்பிடணும்.
இந்த டிபி நோய் குணமாக ஆறு மாசம் சாப்பிடணும்.
இந்த டிபி நோய் குணமாக ஆறு மாசம் சாப்பிடணும்.
ம்
பூரண குணமடைய மாத்திரை தொடர்ந்து சாப்பிடணும்.
எதுக்குப்பா பூரண குணமடைய?
தொடர்ந்து மாத்திரை சாப்பிடணும்.
ஏன் பூரண குணமடைய தொடர்ந்து மாத்திரை சாப்பிடணும் சொல்லுங்க பாப்போம். அதையும் நானே சொல்ல பாரியா?
அதாவதுன்னு காசநோய் கிருமிங்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்கிருமி, வீரியம் வாய்ந்த நுண்கிருமி.
சரி, வெரி குட் வெரி குட்.
அந்த கிருமி வந்து இடையிலே மாத்திரை நிறுத்தினோம்னா அது மிக்க வீரியம் வாய்ந்த மாறி நம்மளுடைய உடம்புல சத்து சத்து தன்மை குறைஞ்சிரும்.
சரி சரி, ம் ம் சரி,
மேலும் நோய் அதிகப்படுத்தி நோய் முத்தி போகும்.
இதெல்லாம் புரிஞ்சதா சொன்னது? ஏன் மாத்திரையை தொடர்ந்து சாப்பிடணும்? நோய் முத்தாம இருக்கிறதுக்கு. புரிஞ்சதா எல்லாருக்கும்? ரைட்டு.
சரிண்ணே, டாக்டர் சொல்றபடி மாத்திரை சாப்பிட்டா இந்த டிபி நோய் குணமாயிடுமானே?
டிபி நோய் மாத்திரை சொல்ல குணமாயிருமா? முழுசா குணமாயிரும். எப்படி குணமாயிரும்? உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக.
என்ன திரும்ப வேற ஒரு மெட்டுக்கு போறீங்க?
எப்ப அப்படி போனா தப்ப எனக்கு பாட்டு வரும். புரியுதா?
சரி அண்ணே.
மறக்காதே அண்ணே மறக்காதே, இந்த டிபி நோய் குணமாகும் மறக்காதே.
மறக்காதே அண்ணே, மறக்காதே.
இந்த டிபி நோய் குணமாகும் மறக்காதே.
ஒதுக்காதே அண்ணே ஒதுக்காதே, இந்த காச நோயை உள்ள ஒதுக்காதே.
ஒதுக்காதே அண்ணே ஒதுக்காதே, இந்த காச நோய்
தொடர்ச்சி மருத்துவமே தேவை என்ன? ஆமா, தொடர்ச்சி மருத்துவமே தேவை என்ன?
தொடர்ச்சி மருத்துவமே தேவை என்ன?
நீங்க சோர்ந்துடாம மருத்துவத்தை எடுக்கணும்னு.
மறக்காதே அண்ணே மறக்காதே, இந்த டிபி நோய் குணமாகும் மறக்காதே.
ஆரம்பகால சிகிச்சையில பலன் இருக்கு, நீங்க தாமதிச்சா காச நோயை முத்து மண்ணே.
ஆரம்பகால சிகிச்சையில பலன் இருக்கு, நீங்க தாமதிச்ச காச நோய் முத்துமனே.
ஆமா, மறக்காதே அண்ணே மறக்காதே, இந்த டிபி நோய் குணமாகும் மறக்காதே, இந்த டிபி நோய் குணமாகும் மறக்காதே.
சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
சரி,
ஆறு மாசம் மாத்திரை சாப்பிட்டா நோய் குணமாயிடும்னு சொல்லிட்டீங்க.
ம் சரி,
இந்த நோய் வராம இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும்?
ம் என்ன செய்யணும்? ஒண்ணுமே செய்யக்கூடாது, அப்பதான் நோய் வராது. புரியுதா? இருமும் போதும் தும்மும் போதும், ஆமா,
இருமும் போதும் தும்மும் போதும்
வாயில துணிய மூடிக்கணும்,
வாயில துணியால் மூடிக்கணும்.
கண்ட இடத்துல துப்பாதீங்க,
கண்ட இடத்துல துப்பாதீங்க, கண்ட இடத்துல துப்பாதீங்க.
சளிய சாப்பிட வேணும், நல்லா சாப்பிட வேணும்,
சாப்பிட வேணும், நல்லா சாப்பிட வேணும்,
நல்ல சத்தான உணவுகளை சாப்பிட வேணும்.
நல்லா சத்தான உணவுகளை சாப்பிட சத்தான உணவு சத்தான உணவுன்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க.
ஆஹ்
சத்தான உணவு என்னன்னா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ஏற்கனவே சொன்ன சாப்பாட்டுறாமேன்னு கரெக்டா திரும்ப வர சாப்பாட்டுல வர்றாரு பாத்தீங்களா? சரி, அதையும் சொல்லிடுறேன். நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய்,
நித்த நித்தம்
நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய்,
நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா,
நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா,
அந்த நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா,
நெஞ்சுக்குள்ள அந்த நினைப்பு வந்து மயக்குதையா.
ஆமா
கத்திரிக்காயும் மீன் குழம்பு சாப்பிட்டா சரியா போயிருமாண்ணே?
பாத்தீங்களா? அப்பாவே சொன்னால சாப்பாட்டுறாமன்னு கரெக்டா நிரூபிக்கிறாரு பாத்தீங்களா? அதான்ப்பா. அது எப்படின்னு கேட்டா, மாவுச்சத்து புரதச்சத்து, மாவுச்சத்து புரதச்சத்து, நார்ச்சத்து கொழுப்பு சத்து,
மாவு சத்து, புரத சத்து, நார் சத்து, கொழுப்பு சத்து,
எல்லா சத்தையும் ஒன்னா சேர்த்து நல்லா சாப்பிடணும்.
எல்லா சத்தையும் ஒன்னா சேர்த்து நல்லா சாப்பிடணும்.
நல்ல பழங்களையும் காய்கறியையும் கூடவே சேர்த்துக்கணும்.
நல்ல பழங்களையும் காய்கறியையும் கூடவே சேர்த்துக்கணும். அண்ணே, சத்தான உணவுகளை சாப்பிடணும்னு சொல்றீங்க.
சரி.
நோய்வாய்ப்பட்டவங்க வேலைக்கு போக முடியாம கஷ்டமா இருப்பாங்க.
சரி.
கையில காசு இருக்காது.
சரி,
எப்படின்னா இதெல்லாம் வாங்கி சாப்பிடுறது?
அதுக்கு தாப்பா நம்ம கவர்மெண்ட் என்ன பண்றாங்க தெரியுமா? காசு நோய்க்கு மாத்திரை சாப்பிடுறவங்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஏற்கனவே அந்த மாதிரி சொன்னாங்கல்ல சொன்னாங்கல்ல அதே மாதிரி அதுதான் எது கொடுக்குறாங்கன்னா சத்தான உணவு வாங்கி சாப்பிட சாப்பிட்டு கொடுக்குறாங்க. புரிஞ்சுதா உனக்கு?
புரிஞ்சுதுல?
சரி, அப்புறம் என்ன பண்ணணும்? என்ன இதெல்லாம் சத்தான உணவு சாப்பிட்டா நோய் வராதுன்னு சொல்லிட்டேன்.
எது சாப்பிட
எது சாப்பிடக்கூடாது? குடிக்காதீங்க, தம்மு அடிக்காதீங்க,
குடிக்காதீங்க, தம்மு அடிக்காதீங்க,
இந்த டிபி நோய் வராம பாத்துக்கங்க,
இந்த டிபி நோய் வராம பாத்துக்கங்க.
ஆமா, குடிக்காதீங்க, தம்மு அடிக்காதீங்க,
குடிக்காதீங்க, தம்மு அடிக்காதீங்க,
இந்த டிபி நோய் வராம பாத்துக்கங்க, இந்த டிபி நோய் வராம பாத்துக்கங்க, இந்த டிபி நோய் வராம பாத்துக்கங்க.
சரிண்ணே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி,
டிபி நோய் வராம பாத்துக்கிறது எப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றிண்ணே.
சூப்பர். நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா செக்அப் பண்ணிடலாமா? சரி தம்பி, நீ சொல்லு பாக்கலாம், என்னென்ன தெரிஞ்சுக்கிட்ட சொல்லு, ஒருத்தரா சொல்லுங்க பாப்போம்.
டிபி நோய் எப்படி பரவுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்ல.
சூப்பர், என்ன ஜோரா கைதட்டுங்க. Very good. அப்புறம் எது
அறிகுறிகள் என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோண்ணே.
அறிகுறிகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க.
எந்தெந்த இடத்தெல்லாம் பாதிக்கும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோண்ணே.
அப்புறம் எந்தெந்த இடத்துல பாதிக்கும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க.
என்ன டெஸ்ட் பண்ணி டிபி நோயை கண்டுபிடிக்கலாம்னு கத்துக்கிட்டேனே.
சூப்பர், கைதட்டுங்க பாப்போம். என்ன டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். அப்புறம் அடுத்தது என்ன?
ஆறு மாசம் மாத்திரையை கரெக்டா சாப்பிட்டோம்னா நோய் பூரணமா குணமாயிடும் தெரிஞ்சுக்கிட்டோம்ல.
வெரி குட். சாப்பாட்டு நல்லா கவனிச்சிருக்காரு பாத்தீங்களா? Super, very good.
இந்த நோய் வராம இருக்க என்னென்னலாம் சாப்பிடலாம்னு தெரிஞ்சுக்கிட்டோண்ணே.
அப்புறம் சூப்பர். நோய் வராம இருக்க என்னன்னா சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம், என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். கரெக்டா? Very good. இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து காச நோயற்ற சமுதாயத்தை உருவாக்க ஒரு பாட்டு பாடலாமா?
சரி அண்ணே.
சரி.
சரி. காச நோயே இல்லாத ஆமா
காச நோயே இல்லாத
சமுதாயத்தை உருவாக்குவோம்,
சமுதாயத்தை உருவாக்குவோம்.
பாடுபடுவோம், எல்லாரும் பாடுபடுவோம்,
பாடுபடுவோம், எல்லாரும் பாடுபடுவோம்.
இந்த காச நோயை ஒழிச்சுக்கிட்டா பாடுபடுவோம்,
இந்த காச நோயை ஒழிச்சுக்கிட்டா பாடுபடுவோம்.
இந்த காச நோயை ஒழிச்சுக்கிட்டா பாடுபடுவோம்,
இந்த காச நோயை ஒழிச்சுக்கிட்டா பாடுபடுவோம்.
இந்த காச நோயை ஒழிச்சுக்கிட்டா பாடுபடுவோம்.
இந்த காச நோயை ஒழிச்சுக்கிட்ட பாடுபடுவோம்.
சரி,
சரிண்ணே, இந்த காச நோயை ஒழி இந்த காச நோயை ஒழிச்சு கட்ட பாடுபடுவோம்னு சொல்லிட்டாங்க.
இன்னும் முடிக்கல, ரெண்டு நிமிஷம். சரி,
இந்த காச நோய் தினம் காச நோய் தினம்னு கொண்டாடுற கொண்டாடுறாங்க.
கொண்டாடுறீங்களா? சார் என்ன சொன்னாரு?
அனுசரிக்கிறோம்.
என்ன சொன்னாரு?
அனுசரிக்கணுமா?
வெரி குட், அனுசரிக்கிறோம்.
சரிண்ணே,
சரியா? சொல்லு தம்பி, என்ன வேணும் உனக்கு?
அது அது ஏன்னு அனுசரிக்கிறத பத்தி எனக்கு விளக்கமா சொல்லுங்கண்ணே.
விளக்கமா சொல்லிடலாமே. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் ஜெர்மன் நாட்டு விஞ்ஞானி யாரு சொல்லுங்க பாக்கலாம் பேரு, ராபர்ட் காக் அப்படிங்கிறவரு என்ன பண்ணாரு? இந்த காசநோய் கிருமியை கண்டுபிடிச்சு உலகத்துக்கு அறிவிச்சாரு. அவரோட பேர் என்ன தெரியுமா? மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே அப்படிங்கிற கிருமியை கண்டுபிடிச்சு உலகத்துக்கு அறிவிச்சாரு. அந்த நாள நினைவு கூறும் வகையில தான் என்ன பண்றோம், இந்த உலக காசநோய் தினத்தை அனுசரிக்கிறோம். புரிஞ்சுதாங்க எல்லாருக்கும்? Very good. புரிஞ்சது ராஜா உனக்கு?
நல்லா புரிஞ்சுதுண்ணே.
வெரி குட், புரிஞ்சிருச்சு. அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணணும்? இப்போ ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாமா? எல்லாரும் சேர்ந்து அப்படியே எந்திரிச்சு நிக்கலாமா? எல்லாரும் ஒரே நிமிஷம் எந்திரிச்சு நில்லுங்களேன். நன்றி. மற்றும் என் வீட்டின் அருகாமையில் உள்ள மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்வேன் என்றும், காசநோய் அறிகுறிகள் உள்ளவர்களை அருகாமையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்வேன் என்றும், காசநோய் உள்ளவர்களை ஒதுக்கி வைக்க மாட்டேன் என்றும், என் வாழ்நாளில் காசநோயற்ற சென்னையை உருவாக்க,
மற்றும் என் வீட்டின் அருகாமையில் உள்ள மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வேன் என்றும், காசநோய் அறிகுறிகள் உள்ளவர்களை அருகாமையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்வேன் என்றும், காசநோய் உள்ளவர்களை ஒதுக்கி வைக்க மாட்டேன் என்றும், என் வாழ்நாளில் காசநோயற்ற சென்னையை உருவாக்க,
காசநோயற்ற தமிழகத்தை உருவாக்க,
காசநோயற்ற தமிழகத்தை உருவாக்க,
காசநோயற்ற இந்தியாவை உருவாக்க,
காசநோயற்ற இந்தியாவை உருவாக்க,
காசநோயற்ற உலகத்தை உருவாக்க
காசநோயற்ற உலகத்தை உருவாக்க
என்றென்றும் பாடுபடுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
என்றென்றும் பாடுபடுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வாலிய பாடாம போக கூடாதுன்னா பாடலாமா மேடம்?
வாலிய
பாடுங்க பாப்போம், பாடுங்க.
வாழியவே பல்லாண்டு காலம் மருத்துவ நிறுவனம் வாழியவே.
ஆமா,
வாலியவே பல்லாண்டு காலம் சித்த மருத்துவ நிறுவனம் வாலியவே.
வாழியவே பல்லாண்டு காலம் சித்த மருத்துவ நிறுவனம் வாழியவே.
பல்லாண்டு
வாழியவே பல்லாண்டு காலம் சித்த மருத்துவ நிறுவனம் வாழியவே. வாழிய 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 வாழியவே.
Thank you, thank you, thank you, thank you, thank you so much. எடுத்துருங்க, எடுத்துருங்க, எடுத்துருங்க.